நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீக்கலாக்கி விடுகிறார். கையை தட்டி சொல்லுங்க, நீதிமான்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் கேட்டு அவர்களை அவர்களுடைய எல்லா உபத்திரவங்களுக்கும் நீக்கலாக்கி விடுகிறார். நீங்கள் நீதிமான் என்பது எத்தனை பேருக்கு தெரியும்? எத்தனை பேர் நம்புகிறீர்கள், விசுவாசிக்கிறீர்கள்? நீங்கள் நீதிமான் என்றால் கர்த்தர் உங்களுடைய நீங்கள் கூப்பிடும் பொழுது கர்த்தர் அதை கேட்டு உங்களை உங்களுடைய எல்லா ஓத்திரங்களுக்கும் நீக்கலாக்கி விடுகிறார். பிரதர், ஒரே ஓத்திரமாக இருக்குது. எந்த ஓத்திரம்? பேய் ஓத்திரம்னாலும் சரி, மனுஷன் ஓத்திரம்னாலும் சரி, ஒரே ஓத்திரமாக இருக்குது அப்படின்னா இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், தேவனால் என்னால் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். ஓத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்க, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொன்னால் தேவனார் பிறப்பதெல்லாம் உலகத்தை ஜெயிக்கும். நாம் தேவனுடைய பிள்ளைகள், ஆதலால் உலகத்தை ஜெயிப்போம். அப்போ சொல்லுங்க, உங்க ஓத்திரங்களிலிருந்து உங்களை கர்த்தர் நீக்கலாக்கி விடுவார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சரி, எந்த ஓத்திரமா இருக்கட்டும், ஆமா, கர்த்தர் உங்களை நீக்கலாக்கி விடுவிப்பார். பத்தொன்பது, நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும், கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். கையை தட்டி கையை தட்டி, எல்லாவற்றிலும் நின்று அவனை விடுவிப்பார். இயேசு உங்கள் எல்லா துன்பத்திலிருந்து உங்களை விடுவிப்பார். உங்களுடைய உபத்திரத்திலிருந்து உங்களை ரட்சிப்பார். உங்கள் இடுக்கனுக்கு உங்களை நீக்கலாக்கி ரட்சிப்பார். கையை தட்டி எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஒன்று தெரியும் உங்களுக்கு, உங்களுக்கு எவ்வளோ பிரச்சனை வரலாம், துன்பங்கள் வரலாம், இடுக்கண்கள் வரலாம், எல்லாவற்றிலிருந்து கர்த்தர் ரட்சிப்பார். கையை தட்டி. இயேசு கிறிஸ்துவுக்கு எந்த தப்பும் செய்யலை, ஆனால் இடுக்கம் பிரச்சனை. சரி, ஃபஸ்ட்டு தாவீது ஏகப்பட்ட தப்பு பண்ணார். பத்சபால், அது ஒன்று போதும், வேற எதுவும் வேண்டாம். தப்பு பண்ணாரா? தப்பு பண்ணார். அப்போ தப்பு பண்ணால் பிரச்சனை வரத்தானே செய்யும், வர அதான் வந்துச்சு, துன்பம் வந்துச்சு. ஆனால் கர்த்தர் எல்லா துன்பத்திலிருந்தும் அவரை ரட்சித்தாராம். கையை தட்டி. எத்தனை பேர் புரியுது? நம்புறீங்களா? ஆ, நீங்கள் தப்பே செஞ்சு உங்களுக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் அவைகளிலிருந்து உங்களை ரட்சிப்பார். அவர் உங்கள் இரட்சகர். அதான் கர்த்தர் என் கேடகம், நான் நம்பி இருக்கிற துருகம், என் கோட்டை அப்படின்னா தாவீது, என் பலன், நான் உங்களை தான் நம்பி இருக்கிறேன், எதிரிகள் விழுங்க பார்க்குறாங்க அப்படி இப்படிலாம் சொன்னா, புரியுதுங்களா?
ரைட், இது ஒரு அடையாளம். இயேசு கிறிஸ்து எந்த தப்பு செய்யாம, எந்த ஒரு பாவம் செய்யாம வாழ்ந்தார். அவருக்கும் பிரச்சனை வந்துச்சு, அநேக துன்பங்கள் வந்தது. ஆனால் இந்த ரெண்டுலேயும் ஒன்றே ஒன்று தான் முக்கியம். ஆமாம், நீங்கள் தப்பு செஞ்சு தண்டனை அனுபவிச்சாலும், தப்பு செய்யாமல் தண்டனை அனுபவிச்சாலும் கர்த்தர் உங்கள் கூட இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். கர்த்தர் நல்ல கையை தட்டியதிலே இவைகள் எல்லாவற்றிலும் நின்று கர்த்தர் அவனை விடுவித்தார். சொல்லுங்க, இதுதான் ரொம்ப முக்கியமாக்கி முக்கியமான வார்த்தை. எல்லா ஓத்திரத்திலிருந்தும் கர்த்தர் விடுவித்தார், கர்த்தர் ரட்சித்தார், கர்த்தர் நீக்கலாக்கினார். அதான் சொல்றேன், எந்த பிரச்சனை வந்தாலும் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். அவர் உங்களை ரட்சிப்பார். தப்பு செஞ்சாலும் சரி, செய்யாட்டாலும் சரி, செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிக்கிறனாலும் ரட்சிப்பார். மொத்தத்தில் உங்கள் எல்லா துன்பத்திற்கும் நீக்கலாக்கி உங்களை ரட்சிப்பார். இது யாருக்கு நடந்தது? தாவீதுக்கு நடந்தது. அப்போஸ்தலர் நடவடிக்கை ஏழு பத்து. தேவனோ அவனோடு கூட இருந்து, யாரோடு? யோசேப்போடு கூட இருந்து எல்லா ஓத்திரங்களில் நின்றும் அவனை விடுவித்து, கையை தட்டி கையை தட்டி, ரொம்ப முக்கியம், விடுவித்து எகிப்தின் ராஜாவாகிய பார்வோன் சமூகத்திலே அவனுக்கு கிருபையும் ஞானத்தையும் அருளினார். அந்த ராஜா அவனை எகிப்து தேசத்துக்கு தன் வீட்டு அனைத்திற்கும் அதிகாரியாக ஏற்படுத்தினான். கையை தட்டி சொல்லுங்க, தேவன் யோசேப்புக்கு ஏகப்பட்ட பிரச்சனை வந்துச்சு. தேவனோ அவனோடு கூட இருந்து எல்லா ஓத்திரங்களில் நின்றும் அவனை விடுவித்தார். ஆமேன். அவனை விடுவித்து அவனை அதிபதியாய் மாற்றினார். அதே போலத்தான் தாவீதுனும் அவனுடைய எல்லா ஓத்திரத்திலிருந்தும் கர்த்தர் ரட்சித்து அவனை விடுவித்தார். அதனால் தாவீது எழுதியிருக்கிறாரு. அதனால தான் சொல்றேன், உங்களுக்கும் நீதிமானுக்கு வரும் துன்பங்கள் அநேகமாக இருக்கும். கர்த்தர் அவைகள் எல்லாவற்றிலும் நின்று அவனை ரட்சிப்பார். உங்கள் எல்லா ஓத்திரத்திலிருந்தும் உங்களை ரட்சிப்பார். விசுவாசிக்கிறீங்களா?